நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top 24 செய்திகளுடன். அரசாங்கத்தின் செயற்பாட்டினால் விவசாயிகள் வெகுவாக பாதிப்படைந்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது நெல் அறுவடை இடம்பெறுகின்ற நிலையில் தனியார் அரிசி ஆலை உரிமையாளர்கள் குறைந்த விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்வதற்கே எதிர்பார்ப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறைக்கப்பட்ட மின்சார கட்டணத்தின் சலுகை பொதுமக்களை முறையாக சென்றடைகின்றதா என்பது தொடர்பில் ஆராய்வதாக பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நாளை மறுதினம் இடம்பெறவுள்ளதாக ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். இதில் பங்கேற்குமாறு இலங்கை வணிக சபை, வர்த்தக மற்றும் கைத்தொழில் சபைகளின் கூட்டமைப்பு, இலங்கை உணவக உரிமையாளர்கள் சங்கம், இலங்கை தேசிய கைத்தொழில் சபை, கட்டுமான தொழில் சபை மற்றும் ஒருங்கிணைந்த ஆடை சங்கங்களின் கூட்டமைப்பு ஆகியவற்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் பல பகுதிகளில் அதிக பருவத்தில் நெல் அறுவடை ஆரம்பமாகியுள்ள பின்னணியில் சில நெல்லாலை உரிமையாளர்கள் 85 ரூபாய் தொடக்கம் 95 ரூபாய் வரை மிக குறைந்த விலைக்கு ஈர நெல்லை கொள்வனவு செய்வதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். எவ்வாறாயினும் பாரிய நெல்லாலை உரிமையாளர்கள் நெல்லுக்கான அதிக விலைகளை வழங்குவதாக தெரிய வந்துள்ளது. ரயில்வே திணைக்களத்தின் இணையவழி பயணச்சீட்டு வழங்கும் முறைகேடுகளில் சில அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கப்படும் நிலையில் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக குற்ற புலனாய்வு திணைக்களம் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் அறிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்த தகவல்களின் அடிப்படையில் விசாரணை நடத்தப்படும் என குற்ற புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களில் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்த 170 வர்த்தகர்கள் மீது நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி கடந்த சில நாட்களிலும் இன்றும் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் தொடர்பாக அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்த வர்த்தகர்களுக்கு சம்பந்தப்பட்ட நீதிமன்றங்களால் 6.5 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமாக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2024ஆம் ஆண்டில் காட்டு யானைகளின் இறப்பு வீதம் குறைந்துள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. காட்டு யானைகளின் இறப்புகளை குறைப்பதற்காக திணைக்களத்தால் ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்கள் மூலம் காட்டு யானைகளின் இறப்புகளின் எண்ணிக்கையை குறைக்க முடிந்ததாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபை நேற்று கூடியுள்ளது. அக்கூட்டத்தில் நாணய கொள்கை நிலைப்பாட்டை தற்போதைய மட்டத்திலேயே பராமரிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இலங்கை மத்திய வங்கியின் ஓரிரவு கொள்கை வீதம் 8.00% மாறாமல் இருக்கும் என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரகம் மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 73.84 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 77.49 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.35 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. பல அத்தியாவசிய பொருட்களின் மொத்த மற்றும் அதிகபட்ச சில்லறை விலை வரப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. இதன்படி வெள்ளை முட்டை, பால்மா, கோதுமை மா, சீனி, பருப்பு, உருளைக்கிழங்கு உள்ளிட்ட பொருட்களுக்கு மொத்த மற்றும் அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய வெள்ளை முட்டையின் விலை 28 முதல் 35 ரூபாவாகவும், 400 கிராம் பால்மாவின் விலை 870 முதல் 1000 ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் கோதுமை மா 155 முதல் 163 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு கிலோகிராம் வெள்ளி சீனி 228 முதல் 245 ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் பருப்பு 275 முதல் 293 ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு 160 முதல் 180 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்களை கைது செய்யும் போது இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் காயமடைந்தனர். காயமடைந்த இருவரும் நேற்று அதிகாலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்த இந்திய மீனவர்களை யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் சாய் முரளி பார்வையிட்டுள்ளார்.
அத்தோடு இளங்குமரன் மற்றும் ஜெயானந்தமூர்த்தி ரஜீவன் ஆகியோரும் தனித்தனியாக வைத்தியசாலைக்கு சென்று மீனவர்களை பார்வையிட்டுள்ளனர்.
டீமா செஞ்சு வரணும் மாட்டேன். இந்த டீமா இந்தியாவுக்கு என்ன அவர்களோட சேர்த்து அதுக்காண்டி வர்றீங்களே?
தமிழ் மக்கள் ஒற்றுமைப்படவில்லை என்றால் அனைத்து சபைகளையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் அபாயம் இருப்பதாக அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் உரும்புராயில் உள்ள தனது அலுவலகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இனி அடுத்தடுத்து 2 தேர்தல்கள் வர இருக்கின்றன. உள்ளூராட்சி சபை தேர்தல் மார்ச் மாதம் அளவில் வரலாம் என அரசாங்கம் கூறியிருக்கின்றது. அதேவேளை மாகாண சபை தேர்தல் ஆடி ஆவணி மாதங்களில் வரலாம் என எதிர்வு கூறப்படுகின்றது. 2 தேர்தல்களுமே பாராளுமன்ற தேர்தல் போல அல்ல, அது தமிழ் மக்களினுடைய தாயகத்தில் உள்ளே நடக்கின்ற தேர்தல். அவை இந்த தேர்தலில் தமிழ் தேசிய சக்திகள் மேலாதிக்க நிலையில் இருக்க வேண்டிய ஒரு தேவையும் அவசியமும் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழலில் தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்து போட்டியிடாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி பல சபைகளை கைப்பற்றக்கூடிய, உள்ளூராட்சி சபைகளில் பல சபைகளை கைப்பற்றக்கூடிய ஒரு சூழல் ஒன்று இருக்கிறது. மாகாண சபையை கூட சில வழி அவர்கள் கைப்பற்றக்கூடிய சூழல் உருவாகலாம். ஆகவே இந்த நிலையை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ் தேசிய கட்சிகள் தங்களுக்கிடையே உள்ள முரண்பாடுகளை ஒரு பக்கத்தில் தள்ளி வச்சுவிட்டு ஒருங்கிணைந்து அந்த தேர்தலில் போட்டியிட வேண்டிய தேவை இருக்கிறது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் பாரபட்சமாக நடத்தாது என்றும் இந்த அரசாங்கத்தின் காலத்தில் தமக்கான நீதியை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் வடக்கு மக்கள் நம்புகின்றனர் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் இலங்கை மற்றும் மாலைத்தீவுக்கான நியூசிலாந்து தூதுவர் டேவிட் பின்னியிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநருக்கும் நியூசிலாந்து தூதுவர் தலைமையிலான குழுவினருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் காலை ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. வடக்கு மாகாணத்தின் தற்போதைய நிலைமைகள், பொருளாதார மேம்பாடு தொடர்பிலும் குறிப்பாக சுற்றுலாத்துறை தொடர்பிலும் வடக்கு மாகாண ஆளுநரிடம் தூதுவர் கேட்டறிந்து கொண்டார்.
புதிய அரசியலமைப்பு சீர்திருத்தம் தொடர்பாக சமூகத்திற்கு தெளிவூட்டும் முனைப்பில் நேற்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் ஊடகவியலாளர்களுடனான சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேற்படி கலந்துரையாடலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் உள்ளிட்ட பிரமுகர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஒரு சிந்தனையை வந்து நீங்கள் மேசைக்கு கொண்டு வரதுல அர்த்தமே கிடையாது. அப்படி என்ன வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு ஆதரித்து கொண்டு போகலாம். அப்போ அதைத்தான் நாங்கள் முதல் கட்டமாகவே வந்து முன்வச்ச ஒரு நிபந்தனை என்றால் வந்து அதுதான் நிபந்தனை. ஒற்றை ஆட்சியே இருக்கே இயலாது. சமஷ்டியாக வந்து சமஷ்டிக்கு தான் நானே கொடுத்தது. நீங்கள் சமஷ்டி யோசனைகளை கொண்டு வாங்க. அதில் ஒரு மூடி என்ன ஒளிவு மறைவும் இருக்கவும் கூடாது. சமஷ்டி என்ன சமஷ்டி தான், அதை வெளிப்படையாக வந்து நாங்கள் வெளியிடக்கூடியதாக தான் இருக்கணும். அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் எப்பவும் வந்து நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றது தான் நாங்கள் சொல்லுகிறோம்.
மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மன்னார் மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் காலை 10 மணி அளவில் மன்னார் மாவட்ட அரசு அதிபர் கனகேஸ்வரன் ஏற்பாட்டில் பிரதி அமைச்சரும் அபிவிருத்தி குழு தலைவருமான உபாலி சமரசிங்கவின் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டத்தில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டதுடன் பிரதேச செயலாளர்கள், அழைக்கப்பட்ட திணைக்கள தலைவர்கள், போலீஸ், கடற்படை அதிகாரிகள், சிவில் சமூக அமைப்புகள் என பலரும் கலந்து கொண்டனர். வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களுக்கும் பிரிட்டனின் இந்தோ பசிபிக் பிராந்திய அமைச்சர் திருமதி கெத்தரின் வெஸ்ட், இலங்கைக்கான பிரிட்டன் தூதுவர் ஆண்ட்ரூ பேட்ரிக்ஸ் ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் பொது நூலகத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் பொது நூலகத்தை பார்வையிட்ட பின்னர் அங்குள்ள கேட்போர் கூடத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இதில் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த முதலீட்டாளர்கள், சங்க பிரதிநிதிகளும் பங்கேற்றுக் கொண்டனர். முதலீட்டாளர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பில் இந்த சந்திப்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி டிரிபே கல்லூரி 150வது ஆண்டு நிறைவு நாள் செயற்திட்டத்தின் ஓராங்கமாக நகர்வனம் எனும் மரம் நடுகை முன்னோடி செயற்திட்டம் நேற்று சாவகச்சேரி புகையிரத நிலையத்திற்கு சொந்தமான நிலப்பகுதியில் பாடசாலை பழைய மாணவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவில் உள்ள மண்முனை பாலம் பகுதியில் பாரிய கசிப்பு உற்பத்தி நிலையம் ஒன்றை நேற்றைய தினம் மாலை மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் முற்றுகையிட்டதை அடுத்து உற்பத்தியில் ஈடுபட்ட இருவர் தப்பியோடியுள்ளனர். 5,25,000 மில்லி லிட்டர் கசிப்பு, 22 பெரல்கள் கொண்ட கோடா மற்றும் கசிப்பு உற்பத்தி உபகரணங்களை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வடமராட்சி கிழக்கு யாழ்ப்பாணம் மாமுனி ஆத்தக்க பாடசாலையின் வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் போட்டி நேற்றைய தினம் பாடசாலை மைதானத்தில் இடம்பெற்றுள்ளது. பாடசாலை அதிபர் சந்திரமோகன் தலைமையில் பிற்பகல் 1:30 மணிக்கு நிகழ்வு ஆரம்பமானது. அஞ்சல் ஓட்டம், குறுந்தூர ஓட்டம், சாக்கு ஓட்டம், இசைவும் அசைவும் வினோத உடை போன்ற பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமானாறு சந்நிதியான் ஆச்சிரமத்தினரால் கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோவில், விநாயகபுரம், உமிரி, திருப்பதி ஆகிய கிராமங்களில் தெரிவு செய்யப்பட்ட 200 குடும்பங்களுக்கு ரூபாய் 6 லட்சம் பெறுமதியான அத்தியாவசிய உலருணவுப் பொருட்கள் நேற்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. மண்முனை தென் எருவில் பெற்று பிரதேச செயலக நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெறும் பிரதேச செயலாளர் வெற்றிக்கிண்ண cricket சுற்று போட்டியின் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டி நிகழ்வுகள் நேற்றைய தினம் பிரதேச செயலாளர் திருமதி சிவப்பிரியா விஸ்வரத்னம் தலைமையில் அவர்களின் பெரிய கல்லாறு பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றுள்ளது.